நீ நிறைய ஆளை வச்சுட்ட பாரு.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போகாது.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
kashmir இன் பஹல்காமில் அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேரை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்ற சம்பவம் நாட்டையே உலுக்கியது. பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்க pakistan இல் புகுந்து தாக்குதல் நடத்தும் திட்டத்தை இந்தியா கையில் எடுத்துள்ளது. இதனால் பதற்றத்தில் இருக்கும் pakistan ஏவுகணை சோதனை நடத்தி அடாவடி செய்து வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்க போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை வைத்து ஒத்திகை பார்ப்பது, ஏவுகணை சோதனை நடத்துவது என்று இந்தியாவும் தனது பவரை காட்டி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக migm எனப்படும் மல்டி இன்ஃபுளுயன்ஸ் கிரவுண்ட் மைன் என்ற சக்தி வாய்ந்த ஆயுதத்தை கடலுக்கடியில் இந்தியா சோதித்து பார்த்துள்ளது. டிஆர்டிஓவும் கடற்படையும் சேர்ந்து விசாகப்பட்டினம் கடல் பகுதியில் இந்த சோதனையை நடத்தின. எதிர்பார்த்தது போலவே migm ஆயுதம் துல்லியமாக இலக்கை தாக்கி அழித்தது. migm என்பது கிட்டத்தட்ட ஏவுகணை போன்றது. ஏவுகணை எப்படி வானில் பறந்து சென்று இலக்கை தாக்குமோ அதேபோல் இது கடலுக்குள் புகுந்து சென்று இலக்கை அழிக்கும். எதிரிகளின் கப்பல், போர்க்கப்பல், நீர்மூழ்கி கப்பல்தான் இதன் டார்கெட். அதாவது கடலுக்கு அடியில் இந்த ஆயுதத்தை வைத்து விடுவார்கள். இதில் சக்தி வாய்ந்த ராடார் வசதி உள்ளது. ஒலி, காந்த சக்தி மற்றும் அழுத்தத்தின் மூலம் எதிரி நாட்டின் கப்பல் வருவதை முன்கூட்டியே கண்டுபிடித்துவிடும். உடனே கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் பறக்கும். அங்கிருந்து அனுமதி வந்த மறுகணமே migm சிஸ்டத்தில் இருந்து பறந்து செல்லும் ஏவுகணை போன்ற குண்டு எதிரி கப்பலை தாக்கி அழித்துவிடும். ஒரு migm சிஸ்டத்தில் நான்கு குண்டுகள் இருக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்பி எதிரிகள் இலக்கை குறிவைக்க முடியும். இது மிகவும் தந்திரமாக செயல்படக்கூடியது. மேக்சிமம் ரிசல்ட் தந்துவிடும். போர்க்காலங்களில் இதன் தேவை மிகவும் அவசியமானது. விரைவில் இந்த ஆயுதம் கடற்படையில் சேர்க்கப்பட உள்ளது.